தலைமை பண்பும் வீரமும் மேலாண்மை திறனும் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சென்ற வருடம் சுபமான வருடமாகவே சென்றிருக்கும். உங்கள் மதிப்பு மரியாதை மற்றவர் மத்தியில் உயர்ந்திருக்கும். உங்கள் மரியாதையை தக்க வைத்துக் கொள்ளும் மனோதிடமும் வழிகளையும் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருந்த கோச்சார குரு கொடுத்திருப்பார். தற்பொழுது பிறக்க உள்ள குரோதி வருட பலன்கள் எவ்வாறு உள்ளது என பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலேயே உங்கள் பத்தாம் இடத்திற்கு நிகழும் குரு பெயர்ச்சி நீங்கள் சொல்லும் சொல்லை வீட்டிலும் அலுவலகத்திலும் மற்றவர் மதித்து நடக்கும் மதிப்பான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை ஏழாம் பார்வை செய்வதால் சோம்பல், தூக்கம், அதிகப்படியான அசதி மற்றும் நோய் தொந்தரவையும் கொடுத்திருப்பார். இது இந்த வருடம் தொடரும் என்பதால் பிரதிவாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, காகத்திற்கு அன்னமிடல் போன்ற எளிய பரிகாரங்கள் செய்து வந்தால் சனி தொந்தரவிலிருந்து விடுபடலாம். உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை இருந்தாலும் இரண்டில் சஞ்சாரம் செய்யும் கோச்சார கேதுவால் நீங்கள் சொல்லும் விஷயங்கள் சரியானதாக இருந்தாலும் மற்றவர் அதை செயல்படுத்துவதில் தாமதம் உண்டாகும். வரவேண்டிய பணம் சற்று தாமதத்திற்கு பின் உங்கள் சுயஜாதகம் வலுவாக இருந்தால் வந்து சேரும். புதிதாக வருமானம் வரும் வழியை கண்டறியும் கடும் முயற்சி மேற்கொண்டு வெற்றி பெறுவீர். வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கும் யோகத்தை உங்கள் நாலாம் இடத்தை பார்க்கும் கோச்சார குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் குறையும் அல்லது பிரச்சனைகள் குறையாவிட்டாலும் வலிகள் குறையும். உங்கள் குழந்தைகளின் படிப்பு முன்னேற்றம் அடையும். சில சிம்ம ராசி அன்பர்களின் புத்திரர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் புத்திர ஸ்தானத்திற்கு நாளில் உள்ள ராகு ஒழுக்க குறைபாட்டை கொடுக்கும் அமைப்பும் உள்ளது. எனவே சிம்ம ராசி அன்பர்கள் தங்கள் குழந்தைகள் மேல் ஒரு கண் வைத்துக் கொள்வது பெரிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காக்கும். சிம்ம ராசி நேயர்களின் புத்திரஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்தில் கோச்சார குரு செல்வதால் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் அல்லது கல்லூரி படிப்பை முடித்த உங்களது பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் ஆறாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஒரு சேர கோச்சார குரு பார்ப்பதால் இந்த வருடம் வேலையில் சிக்கல்கள் இருந்தாலும் வருமான முன்னேற்றமும் நிச்சயம் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தின்படி வருமானத்தின் அதிகரிப்பு மாறுபடும். ஆனால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. அதே சமயத்தில் நோய் தொந்தரவு, குறிப்பாக வயிறு, முழங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தொல்லை கொடுக்கும். உங்கள் களத்திரஸ்தானத்தில் உள்ள கண்டச்சனி ராசியை ஏழாம் பார்வை பார்ப்பதால் உங்கள் வேகம் குறையும், மந்த நிலை உருவாகும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் உண்டு. வேலையில் இல்லாத நிலையில் நோய் பிரச்சனைகள் வரலாம். புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்த்தால் பழைய கடன்கள் குறையும் நிலையை கோச்சார சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சாணத்தில் உள்ள ராகு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயத்தை தந்து விடுவார். ஆங்கில மருத்துவம், அலோபதி வைத்தியம் பார்க்கும் சூழல் வந்து போகும். கோர்ட் கேஸ் வழக்குகளில் பொய் சாட்சிகள் உங்களுக்கு தொல்லை தரும் சூழல் உண்டு. முடிந்த அளவு நேர்மையான வழியில் செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பிரச்சனை வராது. உங்கள் பாக்கியஸ்தானத்திற்கு சனியின் மூன்றாம் பார்வை உள்ளதால் உங்கள் குலதெய்வ வழிபாடுகள் செய்ய ஏதுவான காலமாகும். வயதில் மூத்த சிம்மராசி என்பர்கள் தவறாமல் பித்ருகாரியங்கள் செய்ய உங்களுக்கு தெய்வ அனுகூலம் தேடி வரும். தந்தை வழி சொத்துக்களில் சிக்கல்கள் நீடிக்கும். சனி பகவான் நியாயத்தின் அதிபதி என்பதால் தந்தை வழி சொத்து பிரச்சனைகளை நியாயமான முறையில் கையாளும் பொழுது நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
மகாபாரதத்தில் தர்மர் வனவாசம் சென்றது பத்தாம் இட கோச்சார குரு காலத்தில்தான். இந்த பத்தாம் இட குரு உங்கள் வேலையை அல்லது தொழிலை மாற்றலாமா என்ற சிந்தனைகளையும் அலுவலக தொந்தரவு காரணமாக வேலையை விட்டுவிடலாமா என்ற சிந்தனைகளையும் கொடுத்து விடுவார். ஆனால் அதே பத்தாம் இட கோச்சார குரு தான் உங்கள் தன குடும்ப வருமானஸ்தானத்தையும் பார்ப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழும். வருமானத்திற்கு குறைவிருக்காது. வேலையை விட வேண்டாம். மூத்த சகோதரர் வழியில் விரயங்கள், மனஸ்தாபங்கள் உண்டு. பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்க தொந்தரவுகள் இல்லை. உங்கள் பனிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தை கோச்சார கேது பார்வை செய்வதால் தூக்க குறைபாடு உண்டு. எதிர்பார்க்கும் போகங்கள் அவ்வளவு சீக்கிரம் அமையாது. உங்கள் புத்திரர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆக மொத்தம் இந்த தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களின் குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பான ஆண்டாகவும், சில ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் புத்திரர்களின் வேலை தொழில் மூலம் ஓரளவு திருப்தியான ஆண்டாகவும் அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. மேற்கூறிய இந்த குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் எனும் நபர்கள் தங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். சிம்மராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.